VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில மனிதனுடைய உடல்கள் துண்டு துண்டாக வெட்டி கூறு போட்டு விற்கப்பட்டு வருகிறது. நாங்கள் ஒன்றும் மிகைப்படுத்தி சொல்லவில்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கிட்னி திருட்டு புகார் எழும்புனது. அந்த புகார் அடங்குவதற்குள்ள இப்ப அதே நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதியில கல்லீரல் திருட்டு புகார் வந்திருக்கிறது. நாங்க என்ன சொல்றோம்னாக்க, நாமக்கல் மாவட்டம் தங்களை அன்போடு வரவேற்கிறது அப்படின்னு ஒரு போர்டு வைப்பாங்கல்ல மாவட்ட எல்லையில, அந்த போர்டை எடுத்துட்டு நாமக்கல் மாவட்டம் இங்கு சுத்தமான சுகாதாரமான கிட்னி, கல்லீரல், குடல், குந்தாணி அத்தனையும் விற்கப்படும் அப்படின்னு ஒரு போர்டை வச்சிருங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கிட்ட ஒத்த கிட்னியோட சுத்திட்டு இருக்கானுங்க. கிட்னிய அங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் கிட்ட இருந்து வளைச்சு வளைச்சு தேடி தேடி இந்த திமுக காரன் புடுங்கி திருட்டுத்தனமா வித்துக்கிட்டு இருக்கான். அதற்கு இந்த சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியன் உடந்த. ஏன்னா அந்த தனலட்சுமி சீனிவாசா கல்லூரி இருக்குல்ல, மருத்துவக் கல்லூரி, அது திமுகவினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய மணச்சநல்லூர் கரிவிருந்து கதிரவனுக்கு சொந்தமான மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில தான் இந்த கிட்னி திருட்டு புகார்கள் எழுந்திருக்கிறது. அதற்கு இந்த மா சுப்பிரமணியம் வெக்கமே இல்லாம, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம கிட்னி திருட்டுன்னு சொல்லாதீங்க, இது கிட்னி முறைகேடு அப்படின்னு சொல்லுங்கன்னு வெக்கமே இல்லாம பத்திரிகையாளர் சந்திச்சு அவர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. தொடர்ச்சியாக அந்த பகுதியில இது போன்ற உடல் உறுப்பு திருட்டு விவகாரம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு பெண் தன்னுடைய கல்லீரலை விற்றதாக புகாரை எழுப்பியிருக்காங்க. இதனுடைய பின்னணிலாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அதே நாமக்கல் மாவட்டம் அந்த பள்ளிப்பாளையம் பகுதியில பாத்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட விசைத்தறி தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். விசைத்தறி தொழிலாளர்கள் தங்களுடைய வாழ்வியல் ஒரு தொழிலாக அதை கொண்டு அங்க செயல்பட்டுக்கிட்டு வராங்க. அவர்கள் ஏழ்மை நிலைக்கு தள்ளப்படுவதற்கு காரணம் இந்த திமுக அரசும் கூட. ஏன்னா பொங்கலுக்கு வேஷ்டி சேலை எல்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த ஆர்டரை அந்த கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக அவர்கள் எடுத்து அந்த பகுதியில பணிபுரிந்து அதை ஒரு பெரும் தொழிலாக கொண்டு அதிலிருந்து தான் வருமானம் மீட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த திமுக அரசு இங்க தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இவனுங்க அந்த பொங்கலுக்கான வேஷ்டி சேலையை வந்து ராஜஸ்தான், குஜராத் போன்ற வட மாநிலங்களிலிருந்து கொள்முதல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் விளைவாக இவர்களுக்கு வேலை இழந்து போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அளவுக்கு அதிகமாக உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தால், இந்த திமுக அரசு உயர்த்திய மின் கட்டணத்தால அவர்களால் மின் கட்டணம் செலுத்த முடியாம நிறைய விசைத்தறி தொழிலாளர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய தறியை மூடிட்டு வேற வேலைக்கு வேற ஊரை தேடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல வருமானத்துக்கு வழி இல்லாம ஏற்கனவே குறைந்த சம்பளத்துலதான் அங்க வந்து எல்லாரும் பணிபுரிஞ்சிட்டு இருந்தாங்க. மிக சொற்பமான சம்பளம் தான் அந்த விசைத்தறி தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்பட்டு வந்தது. இந்த சூழல்ல அவர்கள் தங்களுடைய பொருளாதார தேவை பூர்த்தி செய்வதற்கு, தங்களுடைய பிள்ளைகளை படிப்ப வைப்பதற்கு, அப்புறம் ஒரு நல்லது கெட்டது செய்யறதுக்கு கடன் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கடன் வாங்க ஆரம்பிக்கும் போது அந்த வட்டியை சரியாக செலுத்த முடியாத போது வட்டிக்கு மேல வட்டி போட்டு குட்டி போட்டு அது ஜெட்டு வெட்டி, பிளைட்டு வெட்டி, ராக்கெட்டு வெட்டி அப்படின்னு சொல்லிட்டு வட்டி மேல வட்டி ஏறி அதை செலுத்த முடியாமல் தங்களுடைய உடல் உறுப்பை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இது போன்ற கடன் சுமையில தத்தளிக்கக்கூடியவர்களை புரோக்கர்கள் போய் அணுகுவாங்க. எதுக்காக நீ கஷ்டப்படுற, இந்த மாதிரி கிட்னியை வித்துட்டுனாக்க நீ சந்தோஷமா கடன் அடைச்சிட்டு வாழலாம்ல அப்படின்னு சொல்லிதான் இந்த திமுகவை சேர்ந்த கிட்னி புரோக்கர்கள், இந்த கிட்னி திருட்டுல ஈடுபட்ட அத்தனை பேருமே திமுகவை சேர்ந்த புரோக்கர் பயலுக. இவனுக்கு போய் அந்த ஏழை எளியவர்களை அணுகி அவருடைய கிட்னியை விற்க செய்து அவருக்கு முறையான அவர்களுக்கு பணத்தை கொடுக்க மறுத்ததால அவர்கள் வந்து வழக்கு போட்டு அந்த விஷயம் வெளியில வந்தது. அப்ப இவனுக்கு கிட்டத்தட்ட இருபது லட்சம் முப்பது லட்சம் அந்த கிட்னி ஆபரேஷனை பண்ணிட்டு இவங்களுக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அஞ்சு லட்சம்னு ஒரு கிட்னிக்கு வித்துடுறது. இன்றைக்கு அவர்கள் எல்லாம் அதையும் முறையா கொடுக்காம அதுலயும் ஏமாற்றப்பட்டவர்கள் தான் இன்றைக்கு புகார் கொடுத்து இந்த வழக்கு வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இன்னைக்கு கல்லீரல் வித்ததாக ஒரு புகார் கொடுத்திருக்காங்கல்ல, அந்த புகார் எப்படி வெளிச்சத்துக்கு வந்ததுனாக்க, பள்ளிப்பாளையம் அலமேடு பகுதியை சார்ந்தவர் தான் பேபி என்ற முப்பத்தி ஏழு வயதான பெண். அவர் வந்து கணவரை விட்டு பிரிந்து வந்து ஒரு மகள் ஒரு மகனோட வசித்து வராங்க. அவங்க வந்து இந்த மகனும் மகளுக்கு படிப்பு செலவுகள் அப்புறம் நல்லது கெட்டதுன்னு சொல்லிட்டு நிறைய கடன் வாங்கிட்டாங்க. அவங்க கடனை அடைக்க முடியாம அவங்க தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது கலா என்ற ஒரு பெண் புரோக்கர் வந்து அந்த பெண்ணை அணுகுறாங்க. அந்த பேபி என்ற பெண்ணை அணுகி, நீ ஏன் கஷ்டப்படுற, உன் கிட்னியை கொடுத்துரு, இத்தனை லட்சம் உங்களுக்கு தருவாங்க. கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பேரம் பேசப்பட்டிருக்கிறது அந்த கிட்னிக்கு. அந்த கிட்னிக்கு எட்டு லட்சம் பேரம் பேசப்பட்ட உடனே இந்த பெண்ணும் சரி, நாம கடனை கட்ட முடியாம அவமானம் தாங்கி சாவுவதற்கு ஒரு கிட்னியை வித்துட்டு நல்லபடியா சந்தோஷமா வாழலாமே அப்படின்னு அவங்களும் நினைச்சிருக்காங்க. உடனடியாக இவங்க என்ன பண்றாங்கன்னாக்க, சென்னையில இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு, அந்த மருத்துவமனையை நீங்க ஆய்வு பண்ணணும், எந்த மருத்துவமனையும் அந்த பெண்ணை விசாரிச்சு அந்த மருத்துவமனைக்கு ஒரு மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும். சென்னைக்கு கூப்பிட்டுட்டு வராங்க கிட்னி எடுக்க. அப்படி சென்னைக்கு கூப்பிட்டுட்டு வரும்போது சென்னையில வந்து பரிசோதனை எல்லாம் பண்றாங்க. அப்படி பரிசோதனை எல்லாம் மருத்துவர்கள் பண்ணும்போது இவர்களுக்கு உடல்நலம் சரியில்லை, அதனால இவருடைய கிட்னியை எடுத்து இன்னொருத்தவங்களுக்கு பொருத்த முடியாது, கிட்னி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. அதனால இந்த பெண்மணி வந்து கிட்னியை கொடுக்க முடியாதால ஏக்கத்துல இருக்கிறாங்க. அப்பதான் அந்த புரோக்கர்கள் என்ன நெருக்கடி தராங்கனாக்க, உன் கிட்னி தான் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, உன்னை நான் ஊர்ல இருந்து இங்க கூட்டிட்டு வந்து இங்க மருத்துவமனை பரிசோதனை எல்லாம் பண்ணல, இத்தனை செக்கப் பண்ணியிருக்கிறேன் உனக்கு, இதற்கான செலவுக்கான பணத்தை நீ கொடு அப்படின்னு சொல்லி நெருக்கடி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே ஒத்த ரூபாவுக்கு வழி இல்லாத அந்த பெண்ணு தன்னுடைய கிட்னியை விற்க வந்திருக்காங்க. அந்த கிட்னியை எடுக்க முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே அந்த பரிசோதனைக்கான செலவுக்கான பணத்தை கொடுன்னு அந்த புரோக்கர்கள் அந்த பெண்ணை நெருக்கடி கொடுத்த உடனே அந்த பெண்ணுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்பதான் அதே புரோக்கர்கள் என்ன சொல்றாங்கனாக்க, கிட்னிக்கு பதிலாக உன்னோட கல்லீரலை வித்துடு, கல்லீரை வித்தனா வித்தனாக்க நாங்க எட்டு லட்ச ரூபா தரோம், அதே எட்டு லட்ச ரூபா நாங்க உங்களுக்கு கல்லீரலுக்கு தரோம் அப்படின்னு உடனே அந்த பெண் வேறு வழி இல்லாமல் தன்னுடைய கல்லீரலை விற்பதற்கு சம்மதிக்கிறாங்க. உடனடியாக இவர்கள் என்ன பண்றாங்கன்னா, கல்லீரலை திருடி எடுத்துக்கிட்டு அந்த எட்டு லட்ச ரூபாய்க்கு பதிலாக நாலு லட்ச ரூபாய் தான் கொடுக்குறாங்க. அந்த பெண்மணி என்ன பண்றாங்கன்னாக்க வேற வழி இல்லாம வாங்கிட்டு இவங்கள்ட்ட என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு அவங்க பொழப்ப பாத்துட்டு இருக்காங்க. கடனை அடைச்சிட்டு அப்ப கூட முழுமையாக அவருடைய கடனை அடைக்கவில்லை. இப்படிப்பட்ட சூழல்ல தான் இந்த கிட்னி திருட்டு புகார் எழும்பவே சரி அந்த பெண்ணுக்கு வந்து உடல்நலம் ரொம்ப மோசமாயிடுச்சு. ரொம்ப மோசமான உடனே இந்த கிட்னி திருட்டு புகார் எழும்பவே அந்த பெண் வந்து சரி நாமளும் ஏதாவது இதை வெளியில கொண்டு வந்தாக்க நமக்கு ஏதாவது மருத்துவ சிகிச்சைக்கு நமக்கு ஏதாவது உதவி கிடைக்குமே தான் இன்னைக்கு பொது வெளியில ஊடகத்தை அந்த பெண் அணுகி இருக்காங்க. அந்த பெண் இன்றைக்கு கல்லீரலை கொடுத்து விட்டு இன்றைக்கு அவருடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டு இன்றைக்கு சிகிச்சைக்கு பணம் இல்லாமல் இன்றைக்கு யாராவது உதவி பண்ணுவாங்களோ, இந்த அரசு உதவி பண்ணுவாங்களோன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருந்த பெண் கடன் தொல்லை தாங்காம தன்னுடைய கல்லீரலை வித்துட்டு அந்த கல்லீரலை வித்ததால இன்றைக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு அதற்கு சிகிச்சைக்கு பணம் இல்லாமல் இன்றைக்கு அரசு உதவுமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு பொது வெளியில வந்திருக்காங்க. அப்ப இவனுக்கு இன்னும் என்னென்ன உடல் உறுப்பை தான் திருடி இருக்கானுங்க அப்படின்னு தெரியவில்லை.
அந்த நாமக்கல் பகுதியில இன்னும் நல்லா ஆய்வு பண்ணணும். சுகாதாரத்துறை அதிகாரிகள்லாம் போய் ஆய்வு பண்ணுங்க, மருத்துவத்துறை அதிகாரிகள்லாம் போய் ஆய்வு பண்ணுங்க. எத்தனை பேருக்கு கிட்னி இல்ல, எத்தனை பேருக்கு கல்லீரல் இல்ல, மூளையாவது இல்லாம எவனாவது இருக்கிறானா அப்படின்னாவது போய் செக் பண்ணுங்க. ஏன்னா ஏகப்பட்ட புகார்கள் ஒண்ணு மேல ஒண்ணு வந்து குஞ்சிக்கிட்டே இருக்கு. ஆனால் இவனுங்க மேல நடவடிக்கையை இந்த அரசு எடுக்கவே இல்லை. சும்மா புகாராங்க இது. ஆஹ் கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கிட்ட கிட்னி இல்லாம சுத்துறாங்க. இப்ப கல்லீரல் இல்லாம சுத்துற பொண்ணுடைய நியூஸ் வேற வந்திருக்கு. அப்ப இன்னும் என்னென்னதான் இவனுக்கு திருடி வித்திருக்கானுங்கன்னு தெரியலையே. இது அப்படியே அமுக்கிட்டாங்க பாருங்க. இப்ப இந்த விஷயம் எங்க போனச்சுன்னு தெரியல, இந்த கல்லீரல் திருட்டு புகார் எங்க போனச்சுன்னு தெரியல. அப்படியே அனைத்து ஊடகங்களும் அப்படியே சைலண்ட் ஆயிட்டானுங்க. அரசு புலனாய்வு அமைப்புகளான காவல்துறை முதற்கொண்டு அத்தனையுமே வாயை மூடி மௌனிக்குது. அந்த கேஸ் எங்க இருக்குன்னே தெரியல. அந்த மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரேசன் இருக்காருல, அவர் வந்து இன்னைக்கு தைரியமா, ஏங்க நானா வளைச்சு வளைச்சு கிட்னி நானா எடுத்துக்கிட்டு இருக்கேன், நான் அப்படி எடுத்தாக்க நான் ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கினா இன்னைக்கு ஊர்ல இருக்க அத்தனை பேர் கிட்னி நான் எடுத்துருமேன்னு சொல்லிட்டு தெனாவட்டா பேசுவதற்கு காரணம் இந்த வழக்கை அப்படியே ஊத்தி மூடிட்டானுங்க. ஏன்னா இதுல திமுகவினுடைய பெரும்புள்ளிகளுக்கு தொடர்பு இருக்கிறது. இந்த கிட்னி வித்த காசுலதான் இவனுக்கு கட்சியை நடத்துறானுங்க அப்படின்னு நான் குற்றச்சாட்டு வைக்கிறேங்க. ஏன் அந்த கிட்னி திருட்டு புகார் எங்க அமுங்கி போச்சு? ஏன் அந்த கிட்னி திருட்டு புகார் வெளியில வரல? சும்மா வாங்க, உடல் உறுப்பு திருட்டுனா சும்மா நினைச்சுக்கிட்டீங்களா? கிட்டத்தட்ட அந்த தனலட்சுமி சீனிவாசா மருத்துவமனை மட்டுமே இருநூத்தி ஐம்பது ஆபரேஷன் கிட்னி திருட்டு ஆபரேஷன் பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு அவன் தைரியமா வெளியே சொல்றான். இது அதிகாரப்பூர்வமாக. அப்ப திருட்டுத்தனமாக நடந்தது எத்தனை? ஏன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கல? ஏன் இந்த அரசு வந்து அந்த வழக்கு அப்படியே ஊத்தி மூட பாக்குது? ஆஹ் அப்ப இதுக்கு பின்னாடி திமுகவுடைய பெரும்புள்ளிகள் இருக்காங்க. அப்ப மனிதனுடைய உடல் உறுப்புகளை இவனுங்க வளைச்சு வளைச்சு திருடிக்கிட்டு இருக்கானுங்க என்பது இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. இன்றைக்கு அந்த கல்லீரலை பறி கொடுத்த பெண்ணுக்கும் உரிய நிவாரணம், உரிய பணம் முழுமையாக போய் சேராம அந்த பணத்தையும் ஆட்டையை போட்டு தின்னுட்டு இருக்கானுங்க. அப்ப அந்த பெண் இன்றைக்கு மருத்துவ உதவி கிடைக்காம ஒரு பெண் பிள்ளையையும் ஒரு ஆண் பிள்ளை ஆண் குழந்தையும் வச்சுக்கிட்டு இன்றைக்கு தள்ளாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நாமக்கல் பள்ளிப்பாளையம் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா உஷாரா இருங்க. அவனுங்க இப்படிதான் வந்து அணுகுவாங்க. ஒரு கிட்னியை வித்துட்டு ஒரு கிட்னியோட வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கையில நாலு அஞ்சு லட்சத்தை கொடுத்துட்டு ஆயுள் முழுக்க நீங்க கஷ்டப்படக்கூடிய வேலையை அவனுங்க பாத்துட்டு போடுவானுங்க. இந்த திமுக காரணங்கள்ட்ட ஜாக்கிரதையா இருங்க. திமுக காரன் கட்டி வச்சிருக்கிற ஹாஸ்பிட்டல் பக்கம் எவனும் போவாதீங்க, தயவு செஞ்சு. படுகை போட்டு அறுத்து என்னத்தை விற்பானே தெரியாது, அந்த வேலையை இவனுங்க பாத்துருவானுங்க. இதை மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வழக்கை வந்து துரிதப்படுத்த வேணும். யாராவது பொதுநலன் வழக்கு தொடர்ந்தால் மட்டும்தான் இந்த வழக்கை மீண்டும் எடுக்குவாங்க. அப்படி இல்லைன்னா இவனுக்கு குழி தோண்டி அந்த வழக்கையை புதைச்சிருவானுங்க. அது நம்ம கண்ணு முன்னாடியே இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த கிட்னி திருட்டு புகார் எங்க இருக்குன்னே தெரியல பாருங்க. எந்த நியூஸ்லயாவது எந்த நியூஸ் பேப்பர்லயாவது நீங்க பாக்குறீங்களா சொல்லுங்க பாப்போம். அப்போ அந்த அளவிற்கு இந்த அரசு மூடி மறைக்குது. அந்த அளவுக்கு இந்த செய்தி வெளியில கசிய கூடாதுன்னு கட்டுப்படுத்துதுனாக்க இதுல மிகப்பெரிய புள்ளிகள் தொடர்புல இருக்காங்க என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.